KANAHA VARSHINI ASTROLOGY channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். கேது திசை என்னங்க செய்யும், ஒரு மனுஷனை எப்படி எல்லாம் மாற்றுது, என்ன மாதிரியான பலன்களை இந்த கேது திசையில் அந்த ஜாதகருக்கு அளிக்கும் அப்படிங்கிற இந்த விஷயத்தை நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம கேது திசையில என்ன மாதிரியான அமைப்புல நம்மளுடைய வாழ்க்கை முறைகளை நம்ம மாற்றி அமைத்து கொண்டு என்ன மாதிரியான சூட்சம பரிகாரங்களை நாம தினசரி செய்து வரும் பொழுது அந்த கேது திசை நமக்கு ஒரு வரப்பிரசாதமாக மாறும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். கேது திசை நடக்கிறவங்களுக்கு ஜாதகத்துல கேது எந்த வீட்டுல இருந்தாலும் சரி, அதாவது எந்த பாவகத்துல இருந்தாலும் சரி, கேதுவின் காரகத்துவ அடிப்படையில் நிச்சயமாக சில பலன்கள் நடந்தே தீரும். பொதுவாகவே பாத்தீங்கன்னா கேது அப்படின்னா ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் ஆணிவேர். ஒரு மனுஷன் வந்து தன்னை அறியணும் அப்படின்னாவே கேது பகவானுடைய அருள் இருந்தால் மட்டுமே ஒரு மனுஷன் தன்னுடைய உள்ளத்தை பற்றி, தன்னை பற்றி, இந்த பூமிக்கு எதற்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு அவனால அறிந்து கொள்ள முடியும். ஆஹ் ஆன்மீகம்னா உடனே நம்ம காவி உடைகள் அணிஞ்சுக்கிட்டு சாமியாரா தான் மாறணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. ஒரு ஜாதகர் தினசரி தன்னுடைய ரெகுலரான வாழ்க்கையில இருந்து கொண்டே அவர் தன்னை அறிந்து கொள்வதற்கு முயற்சி எடுக்கும் பொழுது அவர் ஆன்மீகத்தை நோக்கி செல்கிறார் அப்படின்னு அர்த்தம். இப்ப இந்த முயற்சியை ஒருவர் கேது திசையில தானாகவே முன் வந்து செய்யும் பொழுது கேது திசை அந்த ஜாதகருக்கு யோகங்களை, அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் திசையாக மாறும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா ஒருவருக்கு கேது திசை ஆரம்பிக்கும் பொழுது முதலில் ஜாதகருடைய மனசுலதான் ஒரு மாற்றம் ஏற்படும். மற்றதெல்லாம் அப்படியே தான் இருக்கும், வெளியில வெளி உலகம் அப்படியே தான் இருக்கும். கேது திசை நடக்கிறவருக்கு ஒரு தனிமையை விரும்பக்கூடிய எண்ணம், அடிக்கடி கோயிலுக்கு போகணும், அல்லது மெடிடேஷன் பண்ணலாம், அல்லது இந்த லைஃப்ல நம்ம எதற்காக வந்தோம், என்ன உண்மையான லைஃபுடைய அர்த்தம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை அடிக்கடி உதயமாகும். தான் செஞ்சுட்டு இருக்கிற விஷயம் கரெக்டா கரெக்டான லைன்ல தான் போயிட்டு இருக்கோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்க வைக்கும். ஆனா இந்த கேது திசையில என்ன நடக்குதுன்னே தெரியாம ஒரு இலக்கில்லாத வாழ்க்கையை, லட்சியம் இல்லாம ஜஸ்ட் அப்படியே பணத்தை மட்டும் சேர்த்துக்கிட்டு எதுக்கு சேர்க்கிறனே தெரியாம ஒரு ஜாதகர் ஓடும் பொழுதுதான் கேது தன்னுடைய எதிர்வினைகளை காட்ட ஆரம்பிக்கிறார். ஜோதிட ரீதியில பார்க்கும் பொழுது கேது என்ற கிரகம் சந்நியாசம் என்ற ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடியது, நுண்ணிய அறிவு கொண்டது. கேது ஒரு சூட்சமமான கிரகம், அதாவது கண்ணுக்கு தெரியாத ஒரு கிரகம். இப்படிப்பட்ட ஒரு கிரகத்தின் திசை வரும் பொழுது ஒருவர் கேதுவின் தன்மைக்கேற்ப தன்னை மாத்திக்கிட்டாவே அவருக்கு கேது திசையில எந்த தடங்களும் இல்லாம எல்லா யோகங்களும் அவரை தேடி வரும். பொதுவா கேது திசையின் அம்சம்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலம்.
ஆன்மீக எண்ணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆஹ் பழைய உறவுகள் ஒரு ஜாதகரை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு சூழல் வரலாம். குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம். தனிமை உணர்வு ஏற்படும். ஆஹ் மனசாட்சிக்கு விரோதமா வேலை செய்ய வேணாமேன்னு ஒரு சிந்தனை வரும். வெளிநாடு போயிட்டு வருவதற்கான வாய்ப்புகள், சிலருக்கு மருத்துவ செலவுகள், சிலருக்கு உங்களுடைய நண்பர்கள் கூட பிரிந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் அல்லது உங்களை கண்டுக்காத ஒரு சூழல் உருவாகும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து உங்களை பெருசா யாருமே கண்டுக்க மாட்டாங்க. இப்ப நீங்களே போய் வழிய வழிய பேசினாலும் ஏதோ ஒரு இதுக்கு பேசிட்டு விலகி போயிடுவாங்க. ஆஹ் சிலருக்கு பாத்தீங்கன்னா குடும்பத்துல சண்டை சச்சரவு, ஆஹ் எல்லாரும் உங்களை வந்து தனிமைப்படுத்துற மாதிரியான ஒரு சூழ்நிலை, இதெல்லாமே கேது மகாதிசையில நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுலயும் பாத்தீங்கன்னா வேலைக்கு போற ஆபீஸ்ல ஒர்க் பண்றவங்கள சுச்சுவேஷனை கேட்கவே வேண்டாம். ஆபீஸ் பாலிடிக்ஸ் வேற லெவல்ல உங்களை போட்டு தாக்கும். இப்போ இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே தீர்வு, கேது திசையில உங்களுக்கு நீங்களே நண்பனாக மாறிக்கொள்வதுதான். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அது எப்படி உங்களுக்கு நீங்களே நண்பனா மாறுவது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உதாரணத்துக்கு கேது திசை நடக்க ஆரம்பிக்கும் பொழுது நீங்க மத்தவங்களுடைய கம்பெனியை பெருசா நினைக்காம, சோ அதை வந்து இது எதிர்பார்க்காம நீங்க உங்களுக்கான நேரத்தை நீங்களே ஒதுக்கி கொள்வது. உதாரணத்திற்கு யோகா செய்வது, மெடிடேஷன், கையில எப்போதுமே ஒரு புக்கை வச்சுக்கணும். யாராவது உங்களை கண்டுக்கல அப்படின்னா உடனே அந்த புக்கை எடுத்து நீங்க படிக்க ஆரம்பிக்கலாம். அது எந்த புக்கு, அது எந்த டாபிக்கா இருந்தாலும் பரவாயில்லை, அது ஒரு சாதாரண கதை புக்கா இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட புக்கா இருந்தாலும் ஓகே தான். அல்லது உங்களுடைய பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்ள ஒரு டிப்ஸ் கொடுக்கக்கூடிய புத்தகமா இருந்தாலும் ஓகே தான். மொத்தத்துல உங்க டைமை உங்களுக்காகவே நீங்க ஸ்பெண்ட் பண்ணும் பொழுது கேது திசை உங்களுக்கு மிகப்பெரிய பொக்கிஷத்தை அள்ளி வழங்கும். ஆஹ் அதுலயும் பாத்தீங்கன்னா கேது இப்போ உங்களுடைய லக்ன பாவகத்துல கேது இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களை நீங்களே அறிந்து கொள்வதற்கான இது ஒரு காலம். இப்போ உங்களுடைய புகழ் அந்தஸ்து பத்தி எல்லாம் கவலைப்படாமல் சமுதாயத்துக்கு உங்களால் என்ன செய்ய முடியும்னு நினைச்சு செஞ்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா புகழெல்லாம் உங்களுக்கு தேடி. ரெண்டாம் பாவகத்துல கேது இருப்பவர்கள் உங்களுடைய கேது மகாதிசையில குடும்ப நபர்களுடன் பெருசா வாக்குவாதத்திலோ அல்லது கொஞ்சம் சுயநலமாகவோ செயல்படாமல் விட்டு கொடுத்து செல்லும் பொழுது உங்களுக்கு நல்லது நடக்கும். அடிக்கடி சிவநாமம், ஏன்னா ரெண்டாம் இடம்ங்கிறது உங்களுடைய வாக்குஸ்தானம். அப்போ சிவநாமத்தை அடிக்கடி சொல்வது, அதிக வருமானத்திற்கு ஆசைப்படாமல் உங்களுடைய வேலையை நீங்க சரியாக செய்யும் பொழுது உங்களுக்கான வருமானம் உங்களை தேடி வரும். மூன்றாம் பாவத்துல கேது இருக்கக்கூடிய ஜாதகர்கள் தங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுடன் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. ஆடம்பரமான செல்போன் எல்லாம் வச்சுக்க கூடாதுங்க. ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு செல்போன் வச்சுக்கிறது நல்லது. ஆசைப்பட்டு ஐபோன் ரொம்ப விலை கொடுத்து வாங்க வேண்டாம்.
நகைகள் குறைவா அணிந்து கொள்வது நல்லது. நாலாம் இடத்துல கேது இருக்கிறவங்க வந்து தாயாருடன் சண்டை போடாமல் வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது நல்லது. தாயின் ஆசீர்வாதம் தான் உங்களை காப்பாற்றும். யாரிடமிருந்து சொத்துக்களை பெருசா எதிர்பார்க்க கூடாது. மேலும் புதிய சொத்துக்களை நீங்க வாங்கும் பொழுது டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் பொறுமையா படிச்சு தான் வாங்கணும். அல்லது கேது மகாதசை, அதாவது ஏழு வருடம் நடக்கக்கூடிய கேது மகாதசையில சொத்துக்கள் வாங்காம கொஞ்சம் தள்ளி போடுவது நல்லது. கார்னு பாத்தீங்கன்னா பழைய கார் உங்களுக்கு நல்லது. ஐந்தாம் இடத்தில் கேது இருக்கக்கூடிய ஜாதகர்கள் பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. பூர்வீக சொத்து இல்லாதவங்க குலதெய்வ ஆலய வழிபாடு அடிக்கடி செய்வது நல்லது. அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளிடம் நீங்க பெருசா எதுவும் எதிர்பார்க்காமல் உங்களுடைய சுய முயற்சியிலேயே நீங்க செயல்படுவது நல்லது. ஆறாம் பாவகத்துல கேது உள்ளவர்கள் உங்களுடைய வேலையிடத்தில் உங்களுடைய வேலையை மட்டும் செஞ்சுட்டு, அதாவது கடமையை செய்து பலனை எதிர்பார்க்காமல் இருக்கும் பொழுது கேது திசையில் உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். ஆறாம் இடம் கடன். புதிய கடன் வாங்காதீங்க. கேது திசையில வாங்குற கடன் அவ்வளவு சீக்கிரம் அடைபடும். ஏழாம் இடத்துல கேது இருக்கக்கூடிய ஜாதகர்கள் கேது மகாதிசையில உங்களுடைய வாழ்க்கை துணைவரிடம் கொஞ்சம் அதிக எதிர்பார்ப்புகள்லாம் வச்சுக்க கூடாது. குறிப்பா தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏழாம் இடத்துல கேது இருப்பவர்களுக்கு அவ்வளவாக திருப்தி கிடைக்காது. திருப்தி இல்லைனாலும் கொஞ்சம் பொறுமையா இருப்பது நல்லது. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்ன்னு பார்க்கும் பொழுது அவங்ககிட்ட கொஞ்சம் அளவா வச்சுக்கிறது நல்லது. கேது திசையில ஏழாம் இடத்துல கேது இருக்கக்கூடிய ஜாதகர்கள் முடிஞ்ச அளவு பார்ட்னர்ஷிப் பிசினஸ் ஆரம்பிக்க வேண்டும். எட்டாம் இடத்தில் கேது இருப்பவர்கள் கேது திசையில் சில விபத்துகளையோ அல்லது கொஞ்சம் கண்டங்களையோ சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் கூட வரலாம். அனாதை இல்லங்களுக்கு, முதியோர் இல்லங்களுக்கு அவ்வப்பொழுது உதவிகள் செய்து வரும் பொழுது கேது திசையில உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். மெடிக்கல் இன்சூரன்ஸ் கம்பல்சரி எட்டாம் இடத்துல கேது இருக்கிறவங்க எடுத்து வச்சுக்கணும். ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறவங்க உங்களுடைய தந்தையாரிடமிருந்து பெருசா எதுவும் எதிர்பார்க்க கூடாது. அதாவது தந்தையாரிடமிருந்து சொத்துக்கள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதகத்தையும் சண்டையும் ஏற்படுத்திவிடும். அடிக்கடி ஆன்மீக ஸ்தல யாத்திரைகள் போயிட்டு வர்றது உங்களுக்கு மன நிம்மதி, ஆஹ் மற்ற விஷயங்களை வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிர்ஷ்டங்களையும் பாக்கியங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல கேது இருப்பவர்கள் கேது மகாதசையில புதிய தொழில் ஆரம்பிக்கிறது கொஞ்சம் கவனமா செயல்படணும். புதிய தொழில் ஆரம்பிக்கும் பொழுது பொதுவா பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல கேது இருக்கிறவங்க லாபத்தை குறைவா வைத்து சமூக சேவை செய்யும் நோக்கத்துடன் ஆரம்பிக்கும் பொழுது அந்த கேது மகாதசை முடிஞ்சு அடுத்து சுக்கிரதசை, சுக்கிரதசை இருபது வருஷம். அந்த சுக்கிரதசையில உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் கொடுக்கக்கூடிய தொழில அந்த சமூக சேவையே மாறும். பதினொன்றாம் இடத்துல கேது இருப்பவர்கள் வேலைக்கு போறவங்களாகட்டும் அல்லது பிசினஸ் பண்றவங்களாகட்டும் அல்லது சுய தொழில் செய்பவர்களா இருக்கட்டும் அல்லது வேலையில் இல்லாதவங்களாகவே இருக்கட்டும், பெருசா ஆசைகளை வச்சுக்க கூடாது. இப்போ தனக்கு இது கிடைக்கும் அது கிடைக்கும், இவ்வளவு லாபம் வரணும், நான் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு எதிர்பார்த்தீங்கன்னாவே கேது மகாதிசை உங்களுக்கு அப்படியே எல்லாத்தையும் ஆப்போசிட்டா பண்ணி விட்டுருவார். ஆஹ் வாழ்க்கை நேரத்து ரொம்ப கஷ்டமா போயிடும். ஏன்னா ஆஹ் இந்த பதினொன்னாம் இடத்துல கேது இருக்கிறதா மிகப்பெரிய ஒரு பிரச்சனைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா எல்லா மனிதர்களுக்குமே ஆசை என்ற ஒரு விஷயம் உண்டு. அதுல போய் கேது இருக்கும் பொழுது எல்லா ஆசைகளும் தடையாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனாலதான் ஆஹ் பதினொன்னாம் இடத்துல கேது இருக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்கிற ஒரு ஜாதகர்கள் பார்த்தீங்கன்னா கேது மகாதசையில பன்னிரெண்டாம் இடம் தூக்கத்திற்குரிய ஸ்தானம். அப்போ தரையில படுத்து தூங்குவது நல்லது. ஆஹ் தாம்பத்திய ஆர்வத்தை சற்று கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை துணைவரோடு கொஞ்சம் ஆன்மீக ஸ்தல யாத்திரைகள்லாம் போயிட்டு வரலாம். அது உங்களுக்கு நன்மைகள் கொடுக்கும். மேலும் பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஆஹ் கேது மகாதசையில தர்பை பாய் உபயோகப்படுத்தி தூங்குவது நல்லது. எல்லாவற்றுக்கும் மேலாக கேது திசை நடப்பவர்கள் தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய நாளை நீங்கள் தொடங்கினாலே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளும் வாய்ப்புகளும் நன்மைகளும் கேது திசையில் உருவாகும். எனவே கேது திசை நடக்கும் பொழுது அல்லது கேது திசை வரப்போகும் பொழுது அதை கண்டு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா கேது என்ற கிரகத்தினுடைய தன்மையை நீங்க புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப விஷயங்களை நீங்க செயல்படுத்திக்கிட்டு வந்தாலே போதும். கேது மகாதசையில ஒரு ஜாதகர் மிகப்பெரிய ஆன்மீக வளர்ச்சியை அடைவது மட்டும் இல்லாம மற்ற நல்ல வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும் இந்த ஒரு ஏழு வருஷத்துல. அது தவிர இந்த ஏழு வருஷத்துல பாத்தீங்கன்னா உங்களை யார் அப்படின்னு நீங்க அறிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இந்த கேது மகாதசை ஏற்படுத்தும். தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.